எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அற்புதமான வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் குவிக்கக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம ஏற்றக்கூடிய தீபமானது எப்பேற்பட்ட பலன்களை பெற்றுத்தரும், எந்த குறிப்பிட்ட விஷயத்தை இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கடைபிடிப்பதால் மிகுதியான பலன்களானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே சூரியோதயத்துக்கு முன்னாடி வரக்கூடிய குறித்த நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது குறிப்பிட்ட அதிகாலை நேரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே இருக்கக்கூடிய காலகட்டத்தை தான் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த நேரத்தில் நம்ம எழுந்து நீராடி இறைவனை மனதில் நினைத்து நம்ம வழிபாடு நேத்துமே மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் மிகுதியான பலன்கள் கிடைப்பதா நிறைய சான்றுகள் இருக்கு. மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருட்கடாட்சம் ஒருவருடைய வீடுகளில் நிறையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரமானது கை கொடுக்கும். இந்த குறித்த விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது, அதாவது இப்போ நான் சொல்லக்கூடிய குறிப்புகள் அனைத்தையுமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கடைபிடிக்கும் பொழுது கண்டிப்பாக எப்பேற்பட்ட கஷ்ட நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த குறித்த நேரமானது கை தூக்கிவிடும். சரி, என்னெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத முதல்ல வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் பார்த்தீங்கன்னா, இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக நாலரை மணிக்கு எழுந்து பூஜைகள் எல்லாமே செய்வதற்குண்டான விஷயங்கள் கடைபிடிக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நேரம் நமக்கு சரி வராது. ஏன்னா காலை நேரத்தில் எழுந்ததுக்கு அப்புறமா நான் செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு நேரம் இழுத்துக்கிட்டே போயிடும். அப்படிங்கிறதால இந்த நாலரை டு ஆறு அப்படிங்கிறது இறைவனை வழிபடுவதற்குண்டான நேரம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிட்டு அதுக்கு முன்கூட்டியே நீங்கள் எழுந்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. காலை வேலைகள் எல்லாமே செய்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் தேவைப்படுமோ அதுக்கு ஏற்றாற் போல், ஒரு சிலருக்கு அரை மணி நேரம் மட்டுமே தேவைப்படும், ஒரு சிலருக்கு ஒரு மணி நேரம் தேவைப்படும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் முன்கூட்டியே எழுந்து உங்களுடைய கடமைகள் எல்லாமே செய்து முடிச்சிடணும். அதாவது நம்ம குளிச்சு முடிச்சிடணும். வீட்டினுடைய பின்வாசலை திறந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் முன்வாசலை திறந்து வீட்டு வாசலில் அழகாக கோலம் போடுறது, வீட்டை சுத்தப்படுத்துவது, இந்த விஷயம் எல்லாமே செய்திருங்க. அதாவது சரியாக அந்த நாலரை ஆறு அப்படின்ற நேரத்தில் நீங்கள் மனதை முழுவதுமே இறை வழிபாடுகளை செலுத்தி சொல்லக்கூடிய ஒவ்வொரு மந்திரங்களும் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் சக்தி பெறும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து செயல்படுங்க. அதனால தான் இந்த குறித்த நேரத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் செய்து முடிச்சிடணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது எல்லாமே நம்ம செய்து முடிச்சாச்சு. சரியாக பிரம்ம முகூர்த்த நேரம் வந்தாச்சு. இந்த நாலரை ஆறு அப்படிங்கிற நேரமும் வந்தாச்சு. அப்போ அந்த ஒன்றரை மணி நேரம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வீட்டில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். நிறைய பேர் வாசலில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறதும் செய்வாங்க, வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறது செய்வாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா குறித்த இடங்களில் சமையல் அறையில், வரவேற்பறையில் இப்படி ஒரு ஒரு தீபங்கள் வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறத செய்வாங்க. உங்களுடைய விருப்பம் தான், எப்படி உங்களுக்கு செய்ய முடியும், எதெல்லாம் செய்யலாங்கிற விருப்பம் உங்களுக்கு இருக்கோ அதுக்கேற்றாற் போல் செய்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக பூஜை அறையில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய விசேஷமான பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு தீபமாக பார்க்கப்படுது. அப்படிங்கிறதால இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை நம்ம எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அந்த பூஜைக்கு உண்டான தட்டை நீங்கள் முழுவதுமே சுத்தப்படுத்தி எடுத்துக்கணும். நம்ம பூஜை தட்டு அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக எவர் சில்வர் தட்டை பயன்படுத்தக்கூடாது.
பித்தளை தட்டு, வெள்ளி தட்டு, இல்லை நீங்கள் மண் தட்டு வைத்திருக்கிறீங்க, இல்லை செம்பு தட்டு இருக்குது அப்படின்னா கூட அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இது அனைத்துமே நேர்மறை ஆற்றலை ஈர்ப்பதற்குண்டான அருளை பெற்றுத்தரக்கூடிய உலோகங்கள் அப்படிங்கிறதால தான் குறித்து இந்த மாதிரி சொல்லியிருக்கிறேன். இப்படி நீங்கள் பூஜைக்குண்டான தட்டை எடுத்துட்டு அந்த தட்டை முழுவதுமே சுத்தப்படுத்திட்டு சின்னதாக ஒரு கோலம், அரிசி மாவால் சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு அந்த கோலத்துக்கு மேலே நம்ம அகல் தீபங்களை வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். எத்தனையோ விசேஷமான தீபங்கள் இருக்கலாம், பித்தளை விளக்கு இருக்கலாம், வெள்ளி விளக்கு இருக்கலாம். ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம ஏற்றக்கூடிய அகல் தீபம் தான் கண்டிப்பாக நமக்கு மிகுதியான பலன்களை பெற்றுத்தரும். அதனால் அகல் தீபத்தில் கட்டாயமாக நீங்கள் நெய் இல்லைனா நல்லெண்ணெய் விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. சரி, எத்தனை எண்ணிக்கையில் தீபம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இரண்டு, மூன்று இல்லை ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கலாம். இப்படி இந்த தீபங்கள் அனைத்தையுமே நம்ம வரிசைப்படுத்தி மஞ்சள் குங்குமத்தால் தீபத்திற்கு, அதாவது அந்த அகல் விளக்குக்கு வந்து நம்ம பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா பஞ்சு திரியிட்டு நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ விட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த தீபத்தை யார் வேணாலுமே வீட்டில் ஏற்றலாம். ஆண்களும் ஏற்றி வழிபடலாம், பெண்களும் ஏற்றி வழிபடலாம். எப்படி நீங்கள் ஏற்றினாலும் சரி, உங்களை நீங்கள் மங்களகரமாக தயார்படுத்தி கொண்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். நிறைய வேலைகள் இருக்குது, எனக்கு இந்த தீபம் ஏற்றுறதே ரொம்ப பெரிய கஷ்டம் அப்படின்லாம் சொல்லி நினைக்காம நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு செயல், எப்படியும் நம்ம எழுந்துக்கிறோம், தீபம் ஏற்றுறோம், அந்த நேர்மறை எண்ணங்கள் நேர்மறை ஆற்றல் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சியோடு சேர்த்து நம்மளை நம்ம எந்த அளவுக்கு மங்களகரமாக தயார்படுத்தி தீபம் ஏற்றுறோமோ அந்த அளவுக்கு வீட்லேயும் சரி நமக்குள்ளேயும் சரி நேர்மறை எண்ணங்களும் நேர்மறை ஆற்றலும் பெருக்கெடுக்கும். இந்த குறித்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய திருநாமத்தை சொல்லி வழிபடுவது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இல்லை உங்களுடைய நட்சத்திர தெய்வத்திற்குண்டான காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து சொல்ல முடியும் அப்படின்னாலும் நம்ம சொல்லிக்கலாம். இது எல்லாமே நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே செய்து முடிச்சிடணும். நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள் வலுப்பெறும் அப்படிங்கிறது தான் இந்த குறிப்பிட்ட பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருக்கக்கூடிய உண்மை. அப்படிங்கிறதால கூடுமான வரைக்குமே எந்த ஒரு கவனச்சிதறலும் இல்லாமல் மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த குறிப்பிட்ட செயலை மேற்கொண்டு பாருங்க. கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளாகவே நல்ல மாற்றமானது தெரிய ஆரம்பிக்கும். நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறதே ரொம்ப ஜாஸ்தி தான். நீங்கள் ஆரம்பித்த பத்து பதினைந்து நாட்களுக்குள்ளவே உங்களுக்குள்ள ஒரு நல்ல நேர்மறை எண்ணங்கள் பெருக்கெடுப்பதை உங்களால் உணர முடியும். நல்ல சிந்தனைகள் உங்களுக்குள்ள மேம்படும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் நம்மளுடைய பார்வையில் தெரியும். இது நாள் வரைக்குமே நம்ம பார்த்த பார்வையில் கூட ஒரு சில நேரங்களில் இது நமக்கு நன்மை தராது அப்படின்னு சொல்லி நினச்சிருப்போம். ஆனால் அந்த கெட்டதிலையும் நன்மைகளை பிரித்தெடுப்பதற்குண்டான சமயோஜிதம் இந்த குறித்த பிரம்ம முகூர்த்த நேர வழிபாடு மேற்கொள்வதால் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே ஞாபகத்தில் வைத்து செயல்படுங்க. சரி, இந்த குறிப்பிட்ட ஒன்றரை மணி நேரமும் நம்மளால் முழுவதுமே செலுத்த முடியல, என்னால் இவ்வளோ நேரம் உட்காந்து என்னால் வழிபாடு எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் கூட ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ உங்களால் எந்த அளவுக்கு நேரம் செலுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இப்படி நம்ம செய்துட்டு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டினுடைய சமையலறையில் போயிட்டு கண்டிப்பாக பால் காய்ச்சுவது அப்படிங்கிறத செய்யணும். நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு முன்னாடி கூட காய்ச்சிட்டு அந்த பாலை கொண்டு வந்து நம்ம நெய்வேத்தியமாக வைத்து வணங்குவது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இல்லை நேர பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த பிரம்ம முகூர்த்த நேர வழிபாடு அனைத்துமே மேற்கொண்டதுக்கு அப்புறம் கூட முதல் விஷயமா வீட்டு சமையலறையில் பால் காய்ச்சுவது அப்படிங்கிறது செய்யணும். பாலை காய்ச்சிட்டு அதில் ஒரு ஏலக்காயை சேர்த்து இது கூட கொஞ்சம் வெல்லத்தையும் சேர்த்து நெய்வேத்தியமாக படைப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் மொத்தத்தில் பால் காய்ச்சி ஒரு டம்ளர் பாலை வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வைப்பது அப்படிங்கிறதையும் வழக்கப்படுத்திக்கோங்க. இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் பார்த்தீங்கன்னா, இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம ஏற்றக்கூடிய தீபங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் அதே விளக்கை வந்து பயன்படுத்தி ஏற்றலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்துக்கலாம். அதனால் தவறு ஒன்றுமே கிடையாது. ஆனால் தினசரி நம்ம விளக்கினுடைய திரிகளை மாற்றுவது, விளக்கை சுத்தப்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். பூஜைக்குண்டான தட்டாக இருக்கட்டும், விளக்காக இருக்கட்டும், அனைத்தையுமே சுத்தப்படுத்தி நம்ம வீட்டு பூஜை அறையை எந்த அளவுக்கு நம்ம சுத்தப்படுத்தி தீபம் ஏற்றுவோமோ அதே மாதிரி தான் நம்ம ஏற்றக்கூடிய தீபங்கள் ஒரே தீபமாக இருக்கலாம், ஆனால் சுத்தப்படுத்தி ஏற்றுவது அப்படிங்கிறது செய்யணும். பழைய திரிகள் எல்லாமே நாற்பத்தெட்டு நாட்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த திரி எல்லாத்தையுமே ஒரு சாம்பிராணி கிண்ணத்தில் சேர்த்துட்டு, சாம்பிராணி கரண்டி வச்சுட்டு போனீங்கன்னா அந்த கரண்டியில் சேர்த்துட்டு கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ விட்டுட்டு வீட்டில் அனைவரையுமே கிழக்கு பார்த்த மாதிரி உட்கார சொல்லி திருஷ்டி கழிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக இது நாள் வரைக்கும் நம்மளை பீடித்திருந்த எல்லா விதமான துர்சக்தியினுடைய ஆட்டமும் கட்டுக்குள்ளே வரும். நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டினுடைய வாசல்லையும் கொண்டு போயிட்டு வாசலில் மூணு தடவை சுற்றிட்டு அந்த கரண்டியை அப்படியே வெளியவே வச்சிருங்க. முழு திரிகளும் எரிந்து சாம்பலானதுக்கு அப்புறமா அந்த சாம்பலை தண்ணீரில் கரைச்சி விட்டுட்டு சாம்பிராணி கரண்டியை கழுவிட்டு பயன்படுத்திக்கோங்க. முதல் நாள் தொடங்கி நாற்பத்தெட்டு நாட்கள் வரைக்குமே சிந்தனை சிதற விடாமல் என்னுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக நான் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையுமே நீங்கள் அணுகுனீங்க அப்படின்னு சொன்னாலே அதுவே உங்களுக்கு ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி எல்லா விதமான வளங்களையும் சேர்ப்பதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். பிரபஞ்சத்தோட தொடர்பை ஏற்படுத்தி தரக்கூடிய இந்த ஒரு புண்ணிய நேரத்தை நீங்கள் தவறவிடாமல் வழிபாடு அனைத்துமே மேற்கொண்டு சிறப்பான பலன்களை பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.